சந்தேகமும் கிடையாது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எப்படியெல்லாம் சீரழிவுகள் இருக்கிறது. ஒரு இஸ்லாமிய வீட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன வீடு? கணவனுடைய பெயர் அப்துல்லா, மனைவியின் பெயர் ஃபாத்திமா. அந்த ரெண்டு பேருக்கும் பிறந்த புள்ளகள் யாரு? எல்லாம் இஸ்லாமிய பெயர்கள். உஸ்மான்கள் இருக்க வேண்டுமா? உமர்கள் இருக்க வேண்டுமா? ஆயிஷாக்கள் இருக்க வேண்டுமா? ஃபாத்திமாக்கள் இருக்க வேண்டுமா? எல்லாம் இஸ்லாமிய பெயர் தாங்கிய ஒரு இஸ்லாமிய குடும்பம். எங்களை அறியாமல் எப்படி சீரழிவு வருகிறது? ஒரு வாப்பா என்ன செய்கிறார்? காலையிலிருந்து மாலை வரைக்கும் வாயில சிகரெட்டை வைத்து இழுத்து கொண்டிருக்கிறார். சிகரெட்டு குடிப்பது சமூக சீரழிவா இல்லையா? சமூகத்தில் நல்ல காரியம்ண்டா என்ன செய்ய வேண்டியிருக்கு? நம்மளும் குடிக்கணும். நம்ம வேலை வெட்டி முடிஞ்சிட்டு வரும் பொழுது கையில ஒரு டொஃபி, ஒரு சாக்லேட்டோட வருவோம். எதுக்கு? புள்ள குட்டிக்கு கொடுக்கணும். இதுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டியதுதான்? நல்ல காரியம்டா சிகரெட்டு பெட்டியோடு வர வேண்டியதுதான். நம்மளும் ஒரு சிகரெட்டு, நம்மளோட பொஞ்சாதிக்கும் ஒரு சிகரெட்டு, நம்மளோட புள்ள குட்டிக்கும் ஒரு சிகரெட்டை கொடுத்துட்டு எல்லாரும் முன்னுக்கு செட்டியில உட்கார்ந்து குடிக்க வேண்டியதுதான். செய்வோமா? செய்ய மாட்டோம். சிகரெட்டை வாயில வச்சு இழுக்கிற வாப்பா என்ன தெரியுமா சொல்லுவார் மகனை பார்த்து? மகனே, இந்த பாரு, நான் குடிக்கிறது சரி, இதெல்லாம் நீ குடிக்க போயிடப்படா. ஏன்? நீங்க சீரழிஞ்சு நாசமா போகணும், உங்களோட மகன் அதை செய்யப்படாது. அப்படியா? மகனை திருத்தோணுமா? முதலாவது மகனே, நான் இவ்வளவு காலமும் இந்த சீரழிவை செஞ்சிட்டேன், இதற்கு பிறகு நான் இதை செய்ய மாட்டேன் என்று நீங்க மகனுக்கு முன்னால சிகரெட்டுகளை நொறுக்கி வீசுங்கள் பார்க்க. அது அந்த குடும்பத்துக்கு ஆழமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். உம்மா வெத்தில டப்பா என்ன செய்யறது? வெத்தில சப்புறது. எப்ப பார்த்தாலும் அவட வாயால ரத்தம் தான் வடியும். அவ வெத்தில சப்புறா. புள்ளகள் என்ன செய்யும்? காலப்போக்கில் வெத்திலே சப்பும். அதே ஒரு இளைஞனாக இருந்தா அவர் பஜார்ல பழகுற நேரம் வெத்திலையை தாண்டி போய் உள்ளதெல்லாம் அசிங்கமெல்லாம் வாயில போட்டு சப்ப ஆரம்பிப்பாரு. அப்படிதானே? சில பேர் பல்ல பார்த்தா அழகான பல்லு, சொக்க சொவேருன்ற முரசு, அதை பார்க்க இயலாது. கக்கூசு போச்சு நல்லம். அந்த அளவுக்கு என்ன வெத்தில சப்பி சப்பி முழு வாயும் கசட்ட புடிச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை என்னான்னு சொன்னா நல்லது செய்யறாங்களாம். என்ன தூள் தூளை சுத்தி சக்கையில இறக்கிறது, நாக்குக்கு கீழே வைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, தேலத்தூள் இருக்குது, ஊத்தி பிளேண்டிய குடிங்க. ஒன்றுக்கும் பயனில்லாத இந்த தூளை கொண்டு போய் சக்கையில இறக்கி இறக்கி நாக்கு கீழே வச்சு வச்சு என்ன நடக்குது? மகரகம கொழும்புல இருக்குது, மகரகமன்ற ஒரு ஏரியா, அங்க போய் பாருங்க, ஒரு புற்றுநோய் வைத்தியசாலை இருக்குது. வாய் புற்றுநோய் வருவதற்கு என்ன காரணம்னு போய் அறிக்கை கேளுங்க. வெத்தில சப்புறது, இந்த மாதிரி வாய் ஒத்துக்கொள்ளாத தூள் வகைகள், குடு வகைகளை வாய்க்குள் செருகுவது, இது காலப்போக்கில் என்ன செய்து வாய் புற்றுநோயை கொண்டு வருகிறது. இந்த அளவு சீரழிவை ஏற்படுத்துகிற ஒன்றை முஸ்லிம் குடும்பத்துக்குள், இஸ்லாமிய வீட்டுக்குள் நடக்கிறது. சீரழிவு வருமா வராதா? இப்ப ஒரு காலத்துல சும்மா பொழுதுபோக்குக்கு தான் குடுவெடுத்து வாய்க்கு கீழே வச்சோம். இன்றைக்கு என்ன குடுவெல்லாம் பாவிக்கிறாங்க சமூகத்துல, அப்படிதானே? அல்லாஹ், அதுல பேர்களை சொல்ல போனா ஏகப்பட்ட பேர்கள். இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு என்ன காரணம்? கடையிலே விற்கப்பட்ட, ஒரு இஸ்லாமிய கடையிலே விற்கப்பட்ட ஒரு சிகரெட்டு காரணம். ஒரு பொட்டி கடையிலே விற்பனை செய்யப்பட்ட ஒரு வெற்றிலை கூறு காரணம். ஒரு முஸ்லிம் தன்னிடத்தில் இருந்த ஒரு குடு, ஒரு டொட்டெடுத்து அடுத்த முஸ்லிமுக்கு கொடுத்தது காரணம். இன்றைக்கு அதனுடைய வடிவங்கள் சிகரெட்டை தாண்டி குடு என்றும் கஞ்சா என்றும் அபின் என்றும் என்னென்னமோ பேரை சொல்லிக்கிட்டு போறாங்க. இந்த சீரழிவுக்கு யாரு காரணம்? இஸ்லாமிய குடும்பம் என்று சொல்லிக்கொண்டு எதை இஸ்லாமிய குடும்பத்திலிருந்து இல்லாமலாக்க வேண்டுமோ அதை உம்மாவும் வாப்பாவும் சேர்ந்து செஞ்சாங்க. இன்றைக்கு சமூகத்தில் உள்ள வளர்ந்தவர்கள், சமூகத்தில் உள்ள நல்லவர்கள் என்ன கவலைப்படுறாங்க? பாடசாலை மாணவர்கள்ட்ட குடுவாம், பாடசாலை மாணவர்கள்ட்ட கஞ்சாவாம், பாடசாலை மாணவர்கள்ட்ட அபினாம். அன்பார்ந்தவர்களே, எந்த அளவுக்கு போயிட்டுதுன்னு சொன்னா, குடிக்கிற மருந்து அதையாவது விட்டு வைக்கிறானா? அதை என்னென்னமோ மிக்ஸ் பண்ணி கலந்து அதை குடிச்சு நாசமா போறான். அட, இந்த அளவு சீரழிவுக்கு என்ன காரணம்? திடீர்னு இந்த புற்றுநோய், ஊர்ல பெரிய ஹாஜியாருக்கு புற்றுநோயாம், கேன்சராம் சொல்லி போய் ஆய்வு பண்ணி பார்த்தா சிகரெட்டு குடிச்சாரு, வெத்தில சப்பினாரு, மோசமான பழக்க வழக்கத்தில் ஈடுபட்டார். இந்த சீரழிவுக்கு யார் காரணம்? ஒவ்வொரு இஸ்லாமிய குடும்பங்களும் முடிவெடுத்து, நான் சிகரெட்டு குடிக்க மாட்டேன், நான் வெற்றிலை சப்ப மாட்டேன், நான் குடு அடிக்க மாட்டேன், நான் என்னுடைய கடையிலே சிகரெட்டு விற்க மாட்டேன், என்னுடைய கடையிலே வெற்றிலை விற்க மாட்டேன். இந்த பொல்மோட்ட பிரதேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த முடிவுக்கு வந்தா மாற்றம் வருமா வராதா? அல்லாஹுவை பயந்து முஸ்லிம் சமூகத்தின் மீது ஒரு அக்கறை கண்ணோடு கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு முஸ்லிமும் ஒரு போராட்டம் நடத்தினால் நிச்சயமாக எதிர்கால சமூகத்தை போதை பாவனை என்ற சீரழிவிலிருந்து நிச்சயமாக பாதுகாக்கலாம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களை, இஸ்லாம்.